ஓம் ஞானமூர்த்தி சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுறேன். இந்த பதிவுல வந்து பனிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில், கர்மஸ்தானத்தில், ஜீவனஸ்தானத்தில் இருந்து பத்தாம் அதிபதி தசாபுத்தி நடத்தினாலும் சரி, அல்லது அந்த ஸ்தானத்துல இருந்து ஒரு கிரகம் திசை நடத்தினாலும் சரி, அந்த கிரகங்கள் வந்து எந்த அமைப்புல இருந்து தசாபுத்தி நடத்தினாலும் சரி, பத்தாம் இடம் இயங்கிக் கொண்டே இருக்கும். பத்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கர்மஸ்தானம். கர்மம்னா என்ன? நம்மளை விட்டு கழியது கழிஞ்சு போறதுதான் கர்மம். இறந்தவங்கள தானே கர்மம்னு சொல்றோம். அப்போ அந்த ஸ்தானத்துல இருந்தா ஒரு கிரகம் தசை நடத்துது அப்படின்னாச்சுன்னா நம்ம கர்மாவை அனுபவிச்சுட்டு இருக்கோம்னு அர்த்தம். கர்மா சம்பந்தப்பட்ட விஷயம் நம்மளை வந்து தூண்டிக்கொண்டே இருக்கிறது. நல்லா செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பத்தாம் அதிபதி சம்பந்தப்படும் காலங்களில் தான் நீங்க சொந்த தொழில் செய்வீங்க. பத்தாம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் திசை நடத்தும் போது தான் அந்த கிரகம் யோகமாக இருந்தால் அள்ளி கொடுக்கும். பாதகம் மாதகம் சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கும் பட்சத்துல அது உங்களுக்கு கடனையோ பிரச்சனையோ உருவாக்கி கொடுக்கும். வண்டி வாகனத்தை வச்சு நம்ம அடகு வைக்கிறது, வீட்டு டாக்குமெண்ட் கொண்டு அடகு வச்சு தொழில் செய்யணும் அப்படிங்கிற ஆசை உருவாகுது பாத்தீங்களா? இதெல்லாம் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்துல இருந்து வர்ற விளைவுகள். அப்ப பத்தாம் இடம் அப்படிங்கிறது மிகப்பெரிய யோகமான இடம். ஏன்னா நம்ம சாப்பிடணும், முதல்ல என்ன சாப்பாடு சாப்பிடணும் அப்படிங்கிறத முடிவு பண்றதே பத்தாம் இடம் தான். அது பழைய சாப்பாடா, புளி சாப்பாடா, கறியா, மீனா, முட்டையா, கஞ்சா, ஊறுகாவா அப்படிங்கிறத முடிவு பண்றதுக்குண்டான ஸ்தானமே பத்தாம் இடம் தான். ஏன்னா பத்தாம் இடம் அப்படிங்கிறது இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய வருமான ஸ்தானத்திற்கும், உங்களுடைய குடும்ப ஸ்தானத்திற்கும், உங்களுடைய வாக்கு ஸ்தானத்திற்கும், சரிங்களா, நீங்க நீங்க சாப்பிட்ற உணவு ஸ்தானத்துக்கும் வந்து அது பாகிஸ்தானமாக வேலை செய்யும். அப்போ ஒருவருக்கு வந்து பத்தாம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் திசை நடத்தும் பொழுது இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்துக்கு வந்து வருமானம் வரணுமா வேண்டாமா, இல்ல நீங்க நல்ல சாப்பாடு சாப்பிடணுமா வேண்டாமா அப்படிங்கிறத முடிவு பண்ற ஸ்தானம் தான் அந்த பத்தாம் இடம். அந்த பத்தாம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசி லக்கணத்துக்கு பத்தாக வரும். பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்துல இருந்து கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி லக்கணம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அது சுகஸ்தானமாக வேலை செய்யும். நீங்க தேக ஆரோக்கியத்தோட இருக்கீங்களா, அல்லது கடன் சார்ந்த விஷயத்தை நோக்கி நகர போறீங்களா, வீடு வண்டி வாகனங்களோடு அடகு வைக்க போறீங்களா, இல்ல உங்க வாழ்க்கையில வந்து உங்க கர்மா என்ன அப்படிங்கிறத முடிவு பண்றதுக்கு உண்டான திசை தான் பத்தாம் அதிபதி திசை. பத்தாம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் திசை நடத்துறதுக்கு உண்டான அமைப்பு அதுதான் செய்யும். ஏன்னா பத்தாம் இடம் வேலை செய்யும் போது நேரே உங்க ராசி லக்கணத்திற்கு நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானம் வேலை செய்யும். உங்க சுகஸ்தானம் அப்படின்னா என்ன? உங்களுடைய நீங்க ஆசைப்படுற சுக போகங்கள் உள்பட, சுகமான வாழ்க்கை உள்பட, வண்டி வாகனங்கள், சொத்து சுகம் சார்ந்த விஷயங்கள் உள்பட, தாயின் தேக ஆரோக்கியம் உள்பட, தாயின் அன்பு உள்பட, உங்களுடைய மனம் அன்பை நோக்கி இயங்குதில்லை, இதெல்லாம் அதுல வர்ற விஷயம்தான். அப்ப பத்தாம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் திசை நடத்தும் பொழுது நல்லா ஆழமா யோசிச்சு பாருங்க. உங்களுடைய அப்பா வழி உறவு அல்லது உங்களுடைய சொந்த பந்தம் என்று சொல்லக்கூடிய உறவுகளுக்குள்ள அடிக்கடி வந்து பாத்தீங்கன்னா கர்ம காரியங்கள் அரங்கேறி கொண்டே இருக்கும்.
சொந்தத்துக்குள்ள பார்த்தேன், போன வருஷம் அவங்க போயிட்டாங்க, இந்த வருஷம் பார்த்தேன் இவங்க போயிட்டாங்க, அந்த வருஷம் இப்படி வருஷம் வருஷம் ஒவ்வொரு அரங்கேற்றங்கள் அரங்கேறி கொண்டே இருக்கும். இது போல அரங்கேற்றம் அரங்கேற்றம் ஆகுது அப்படின்னாலே உங்களுக்கு அந்த கிரகம் வந்து கர்மஸ்தானத்தை தூண்டி கொண்டே இருக்குன்னு அர்த்தம். சில குடும்பங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கே நடந்துட்டு இருக்கும், குடும்பத்தில் உள்ள உறுப்பினருக்கே நடந்துட்டு இருக்கும். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்தில் உள்ள சொந்தம் பந்தங்கள் என்று சொல்லக்கூடிய உற்றார் உறவினருக்கு இந்த மாதிரி சம்பவங்கள் அரங்கேறிக்கொண்டே இருக்கும். அப்ப இது போல ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குன்னாச்சுன்னா உங்களுக்கு என்ன திசை நடக்குதுன்னு பாருங்க. அந்த திசைக்கு உண்டான அந்த தெய்வம் என்ன தெய்வம் அப்படின்னு பாருங்க. உங்க ராசி லக்னத்திற்கு பத்தாம் அதிபதி என்ன கிரகமா வர்றாருன்னு பாருங்க. எந்த கிரகம் திசை நடத்துதோ, எத்தனை வருஷம் அந்த பத்தாம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் திசை நடத்துதோ அந்த வருஷம் முடியும் வரை வருஷத்துல ஒரு தடவை உங்களுடைய இஷ்ட தெய்வம், குல தெய்வம், எந்த தெய்வமா இருந்தாலும் சரி, அப்பாவோட குடும்பமா குடும்பத்தில் உள்ள தெய்வமா இருந்தாலும் சரி, சரிங்களா, அப்பா வணங்கிய தெய்வங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வம், தாத்தா வணங்கிய தெய்வங்கள் உங்களுடைய குல தெய்வம், இப்படி எந்த தெய்வத்தை நீங்க வழிபாடு செஞ்சாலும் சரி, ரெகுலரா போய் வழிபாடு செஞ்சுட்டு இருப்பீங்கல்ல, அந்த தெய்வத்தின் கோவிலுக்கு நீங்கள் வந்து விரதம் இருக்கிற தெய்வமா இருக்கட்டும், அல்லது வழிபாடு செய்யற தெய்வமா இருக்கட்டும், நீங்கள் வணங்குற தெய்வமா இருக்கட்டும், எந்த தெய்வமா இருந்தாலும் சரி, ஒரு தெய்வத்தை கட்டியாக இறுக்கி காலை பிடித்து அந்த தெய்வத்திற்கு வருஷம் ஒரு தடவை, சரிங்களா, முடி காணிக்கை கொடுத்துட்டு வந்துகிட்டே இருங்க. சனி தசை நடக்குதா பத்தொன்பது வருஷம், குரு தசையா பதினாறு வருஷம், ராகு தசையா பதினெட்டு வருஷம், சந்திர தசையா பத்து வருஷம், கேது தசைனா ஏழு, ராகுன்னா பதினெட்டு, சரிங்களா, செவ்வாய்னா ஏழு, சந்திரனா பத்து. முடிவு பண்ணிக்கோங்க. எந்த திசை நடக்குதோ, எந்த ஸ்தானம் அந்த பத்தாம் அதிபதி என்ன கிரகமா வர்றாரோ, அதுல என்ன கிரகம் திசை நடத்துதோ அதற்கு தகுந்தாற் போல, அந்த வருஷம் தகுந்தாற் போல வருஷா வருஷம் போய் நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வம் கோயிலும் குலதெய்வம் கோயிலும் போய் உங்களுடைய முடியை காணிக்கையாக கர்மமாக நீங்க கழித்து விட்டு வரும் பொழுது அந்த பத்தாம் இடம் சார்ந்த விஷயத்துல வந்து உங்க கர்மா வந்து அங்கே இறைவன் சன்னிதானத்திலே கழிக்கப்படும். உங்களுக்கு வந்து வாழ்க்கை வெற்றியை நோக்கி நகரும், தொழில் நஷ்டத்தை நோக்கி நகராது. சில பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் இடம் சொல்லக்கூடிய ஸ்தானத்துல தொழில் நடக்கும்போது நான் தொழில் அதை செய்வேன் இதை செய்வேன் அப்படின்னு ஆகா ஊக்கம்னு சொல்லி வண்டி வாகனம் காசு எல்லாம் வித்து கொண்டு போய் முதல்ல முதல்ல கொண்டு போடுவாங்க. போட்டு முடிச்ச உடனே வந்து பாத்தீங்கன்னா டக்குன்னு ஒரு ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் ஆகாது, இழுத்து சாத்தி போட்டு போட்டுருவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அங்கே ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் தொடர்புல இருக்கும்போது இதைத்தான் நடக்கும். அப்ப ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட அமைப்பு கர்மா கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகத்தோட தொடர்பு வந்தாலே இந்த அமைப்பு உள்ள வந்துடும். அப்ப இது போல இருக்குது அப்படின்னாலே நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் இதுதான். இந்த விஷயம் தான் உங்களுக்கு அரங்கேறிட்டே இருக்கும். அப்ப நீங்க மேலும் மேலும் சொந்த தொழிலுக்கு வந்து பணத்தை வாங்கி, கடனை வாங்கி, அக்கம் பக்கத்துல வாங்கி, சொந்தக்காரன்ட்ட வாங்கி, அப்பா வழி உறவுட்ட வாங்கி, இவன்ட வாங்கி அவன்ட வாங்கி உள்ள போட்டு இந்த வருஷம் சாதிச்சலாம் அடுத்த வருஷம் சாதிச்சலாம்னு சொல்லி நீங்க முயற்சி பண்ணும் பொழுது கடைசியில திரும்பி பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா பெரிய கடன் என்று சொல்லக்கூடிய பெரிய கிணறு தான் வெட்டி வச்சிருப்பீங்க.
அந்த கிணத்தை மூடணும்னா நீங்கள் இறைவன் என்று சொல்லக்கூடியவனை நீங்கள் சரண் புகம் சரண் புகுந்தா மட்டும்தான் உங்களால் சாதிக்க முடியும். அப்போ தசா புத்தி நட உள்ள வந்துட்டு சில பேருக்கு தசா புத்தியே உள்ள வரும். தசை வேற கிரகம் தசை நடக்கும். பத்தாம் இடத்துல இருந்து ஒரு புத்தி தசை நடக்கும், புத்தி நடத்தி கொண்டிருக்கும் ஒரு கிரகம், அது ஒரு மூணு வருஷம் உள்ள வரும். அந்த காலகட்டம் உள்ள வந்தால் கூட, ஒரு வருஷம் ஒரு புத்தி உள்ள வந்தால் கூட, அந்த காலகட்டங்களில் போய் அந்த இறைவன் என்று சொல்லக்கூடியவனை கெட்டியாக பிடித்து உங்களுடைய தலையில் உள்ள முடியை காணிக்கையாக நீங்கள் கர்மமாக அங்கே இறைவனுக்கு காணிக்கையாக கொடுக்கும் பொழுது தொழில் சார்ந்த விஷயங்கள் அமோகமாக இருக்கும். தொழில நஷ்டங்கள் இருக்காது. குடும்பத்துல வந்து நிம்மதி நிலவும். உங்க சுகம் தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வண்டி வாகனம் சொத்து சுகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து பிரச்சனைகள் ஏற்படாது. உங்களுக்கும் தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தொழில வந்து நஷ்டங்கள் ஏற்படாது. பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் இடங்கிறது கேந்திரம். கேந்திரம் அப்படின்னா என்ன? ஒன்னு நாலு ஏழு பத்து. உங்களுடைய வாழ்க்கையில வந்து நாலு பில்லர், ஒரு வீட்டுல வந்து நாலு பில்லர் கட்டி, ஒரு வீடு கட்டணும்னா நாலு பக்கம் பில்லர் போடுறோம்ல, அதுலதான் இந்த பத்தாம் இடம் சம்பந்தம் கேந்திரம், பெரும் கேந்திரம். இந்த ஸ்தானத்துல இருந்து, கர்மஸ்தானத்துல இருந்து ஒரு கிரகம் தசை நடத்தினால் கண்டிப்பாக நீங்க வருஷம் ஒரு தடவை மறக்காம கோவில்ல போய் நீங்க வந்து ஒரு முடிக்காணிக்க கொடுத்து நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வந்து பாருங்க. உங்க தொழில வந்து ஒரு ரூபா கூட உங்க காசு வெளியே போகாது. நீங்க என்ன சாப்பிடணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த சாப்பாடுன்னு சொல்லக்கூடிய உணவுகளை உங்கள் குடும்பத்துல இருக்கிற சந்தோஷமாக எல்லாரும் ஒன்னா இருந்து நீங்க சாப்பிடக்கூடிய சூழல் உருவாகும். பத்தாம் இடங்கிறது கர்மஸ்தானம். கர்மாவை நீங்கள் கழிக்கணும் அப்படின்னாச்சுன்னா தர்ம் கர்மா என்று சொல்லக்கூடிய விஷயம் வந்து பாத்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயமாக வருது. அப்ப தொழில நீங்க நஷ்டம் அடையாம இருக்கணும், கஷ்டப்படாம இருக்கணும், நல்ல குடும்பத்தோட அமைதியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னாச்சுன்னா வருஷம் ஒரு தடவை கரெக்டா போய் நீங்க வந்து முடிக்காணிக்க கொடுத்துட்டு வந்துகிட்டே இருங்க. வாழ்க்கை ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. தொழில வந்து வாழ்க்கையில ஒரு நாள் நஷ்டம் வராது. இது ஆண்களுக்கு. பெண்களுக்கு இந்த அமைப்பு இருந்தா நல்லா கனெக்ட் பண்ணி பாருங்க. ஏழாம் இடம் அப்படி பெண்களுக்கு வந்து பத்தாம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் தசை நடத்துதுன்னா உங்களுடைய கணவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து அது பத்தாம் இடமா வருது. கணவர் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் அவர் கையில் எடுப்பார்ல. ஏன்னா நீங்க வீட்டுல இருக்கிறீங்க, இல்ல நீங்களே சொந்த தொழில் சொந்த தொழில் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க, அல்லது கணவர் சொல்லுவாரு நம்ம ஒரு பார்ட்னர்ஷிப்போட தொழில் செய்யலாம்னு நினைப்பாரு. உங்க கூட சேர்ந்து தொழில் பண்ணணும்னு ஆசை உருவாகும் பொழுது அந்த தொழில் நஷ்டம் அடையாம இருக்கணும் அப்படின்னாச்சுன்னா பெண்கள் வருஷத்துல ஒரு தடவை மறக்காம இஷ்ட தெய்வம் குலதெய்வம் கோயில்ல போய் நீங்க பூமுடி கொடுத்து வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டே இருங்க. உங்களுடைய கர்மாவை நீங்கள் இப்படியும் கழிக்கலாம். இப்படி கர்மாவை கழிக்கும் பொழுது உங்கள் குடும்பத்துல இருக்கிற சொந்த பந்த உறவுகள் இருக்குல்ல, அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய அந்த கர்ம காரியங்களை வந்து அங்கே கண்டிப்பாக இறைவன் அருளால், உங்களுடைய வழிபாடு முறையால், உங்களுடைய பக்தியின் வெளிப்பாட்டால், நீங்கள் இறைவன் செலுத்துற அந்த பக்தியின் விரதம் சம்பந்தப்பட்ட அமைப்பால் அது தள்ளி போகும். உங்களுக்கும் வந்து அது ஒரு மன நிம்மதி. நீங்க அடிக்கடி போய் அந்த சொந்த பந்தம் உறவுக்குள்ள இருக்கிற அந்த உறவுகளை போய் நம்ம வந்து இறந்தவங்க இறந்தவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு போறதை விட இருக்காங்க அப்படின்னு போற போறக்குண்டான சூழலை நோக்கி கண்டிப்பாக நகர்த்தும். சரிங்களா? அப்ப பத்தாம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் தசை நடத்தினால் நீங்கள் வந்து கண்டிப்பாக வருஷம் ஒரு தடவை இறைவனுக்கு முடிக்காணிக்க கொடுத்து வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டே இருங்க. வாழ்க்கையில தொழில் நஷ்டங்கள் எப்பவுமே ஏற்படாது. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் தான்.
எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் தான். இங்க ஒண்ணுமே கிடையாது. கொடுத்தது என் அன்னை. நான் அப்படியே ஒளிவு மறைவு இல்லாம உங்களுக்கு கொடுத்துட்டேன். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமா கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.